வணக்கம். ஸோ நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு சொன்னால், ஃப்ரான்ஸில் HLM வீடு என்றது என்ன, யாருக்கு அது கிடைக்கும், எவ்வளவு சேலரி எடுக்கணும், எப்படி சுச்சுவேஷன் இருக்கிறார்கள் அதை கேட்க முடியும், அண்ட் எங்கே போய் கேட்கணுமென்றது தான். ஸோ HLM வீடுன்றது வந்து கவர்மெண்ட்ஸால் கொடுக்கப்படுற வீடுகள். ஸோ உங்களோட குடும்பத்தில் ஒரு குறிப்பிட்ட என்ன சொல்கிறது, ஒரு 5 பேர்கிட்ட இருக்கிறீங்க, பிள்ளைகள் இருக்குது, உங்களோட சேலரி வந்து ஸ்மிக் சம்பளத்தில் இருந்து 1400க்கு மேலேருந்து ஒரு 1800க்குள்ளே இருக்குது. அண்ட் அந்த சம்பளத்தை வச்சு உங்களால் உங்களுக்கு குடும்பத்தை நடத்தி கொண்டு ப்ரைவேட்டாக வாடகை கட்டி இருக்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறப்போ நீங்கள் HLM வீடு கேட்க முடியும். அதே மாதிரி நீங்கள் இருக்கிற வீடுகள் வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ஒரு ஒரு சரியில்லாத ஒரு கண்டிஷனில் இருக்கும்போது, நீங்கள் அங்கே வாழ முடியாதுன்று கருதுகிற மாதிரி வீடுகள் இருக்கும்போதும் நீங்கள் HLM வீடு கேட்கலாம். அண்ட் அதே மாதிரி வீட்டில் வந்து என்ன சொல்கிறது, ஹேண்டிகேப் பிள்ளைகள் இருக்கணும் என்று சொன்னால் அதுக்கும் நீங்கள் HLM வீடு கேட்க முடியும். ஸோ HLM வீடு எப்படி கேட்குறது? நீங்கள் ஆன்லைனில் ஃபார்ம் செர்ஃபாக எடுத்து அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து ஃபில் பண்ணியும் நீங்கள் செல்ஃபாக கேட்க முடியும். அதே மாதிரி மேகையில் போயிட்டு நீங்கள் ஒரு அசிஸ்டன்ட் சோசியல் கேட்கணும். ஸோ உங்களுக்குன்னு ஒரு சோஷியல் மேடம் கேட்கணும். ஏன் அசிஸ்டன்ட் சோசியல் கேட்கணும்? எதுக்காகன்னு சொன்னால், ஒரு அசிஸ்டன்ட் சோசியல் என்றவா வந்து உங்களுக்கு உங்களுடைய சுச்சுவேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காண்டி கவர்மெண்ட்டால் நியமிக்கப்பட்ட ஒரு ஆள். ஸோ அப்படி ஒரு ஆள் இருக்கும்போது என்ன ஆகும், நீங்கள் அவைய மூலம் உங்களோட HLM துமோந்த கேட்கும்போது நீங்கள் வந்து எமர்ஜென்சியில் இருக்கிறன்றது மாதிரி கவர்மெண்ட் கருதும். அண்ட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இல்லைன்ற மாதிரியும் கவர்மெண்ட் கருதுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் எப்போவுமே ஒரு கெஃபாக இருக்கட்டும், வேறு எந்த வேலை செய்யுமோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது தானே, அது எல்லாமே நீங்கள் ஒரு அசிஸ்டன்ட் சோசியல் மூலம் கண்டிப்பாக செய்ய முடியும். அதுக்கு தான் நான் இருக்கணும். ஸோ நீங்கள் HLM வீடு கேட்குறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு அசிஸ்டன்ட் சோசியலை போயிட்டு பார்த்து அவா மூலம் செய்வீங்க என்றால் நாளைக்கு உங்களுக்கு எதுவும் மேகையோட கதைக்கணும், இல்லாட்டி HLM வீட்டுலேருந்து ரிப்ளை வரையில்லை, ஸோ உங்களோட ப்ரொசீஜரை வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு சொன்னால் உங்களோட அசிஸ்டன்ட் சோசியலை கொண்டு நீங்கள் அவைக்கு மெயில் பண்ண முடியும். ஒரு தனிப்பட்ட நபராக நீங்கள் அதை செய்யும்போது என்ன சொல்கிறது, கண்டுகொள்ள மாட்டீங்க. பட் அதுவே ஒரு சோஷியல் ஒர்க்கர்ஸ் கவர்மெண்டால் நியமிக்கப்பட்ட ஒரு ஆள் செய்யும்போது என்ன ஆகும், அதில் கொஞ்சம் வேல்யூ கூட. ஸோ பெட்டர் நீங்கள் ஒரு அசிஸ்டன்ட் சோசியலை பார்த்தா அவாட்ட உங்களோட சுச்சுவேஷனை விளங்கப்படுத்தி நீங்கள் வந்து இதுமோன் பண்ணுறது. அண்ட் அதே மாதிரி வந்து இப்போ உங்களுக்கு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு மேலே HLMலேருந்து எந்த ஒரு பதிலும் வரையில, பட் உங்களுடைய சுச்சுவேஷன் ரொம்ப என்ன சொல்கிறது கிரிட்டிக்கலாக இருக்குன்னு சொன்னால், உங்களுக்கு நீங்கள் இருக்கிற வீடுகள் சரியில்லை, நிறைய வாடகை கட்டுறீங்க, நிறைய பிள்ளைகள் இருக்குது, அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குன்னு சொன்னால் நீங்கள் தலோவில் கேட்கலாம். ஸோ தலோ வந்து நார்மலாக 6 மாதத்துக்குள்ளே உங்களுக்கு பதில் அனுப்பும். ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாமே நீங்கள் தனி ஒரு நபராக இங்கே லாங்குவேஜ் இல்லாமல் செய்கிறது கஷ்டம். ஸோ நீங்கள் எப்போவுமே ஒரு அசிஸ்டன்ட் சோசியல் வச்சிங்கன்னா 3 வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு அந்த ப்ராசஸ் நடக்கலைன்னா அவாவே உங்கள்கிட்ட கேட்பா, தலோவுக்கு போட்டு பார்ப்போமா, நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்க போகிறீங்களா அப்படின்னு நிறைய விதத்தில் அவை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவினம். ஸோ எப்போவும் ஒரு அசிஸ்டன்ட் சோசியலை பார்த்து நீங்கள் உங்களோட அலுவல்களை செய்கிறது நல்லா. ஓகே, நன்றி.